அனைவருக்கும் வணக்கம். புறநானூறு பாடல் பதினைந்து. எதனில் சிறந்தாய்? பாடியவர் கபிலர். பாடப்பட்டோன் சேரமான் செல்வ கடுங்கோ வாழியாதன். திணை பாடாண். பாடல். கடுந்தேர் குழித்த ஞல்லல் ஆங்கண் வெல்வாய்க் கழுதை புள்ளின பூட்டி பாய் செய்தனை அவர் நனந்தனை நல்லையில் புள்ளினம் இமிழும் புகழ்சால் விளைவயல் வெள்ளுளைக் களிமான் கவிக்குளம்பு உகள தேர் வழங்கினை நின் தெவ்வர் தேயத்துத் துளங்கு இயலார் பணை எருத்தின் பாவடி யார் செறல் நோக்கின் ஒளிறு மருப்பின் களிறு அவர காப்புடைய கயம் படியினை அன்ன சீற்றத்து அனையை ஆகலின் விலங்கு பொன் எரித்த நலங்கிளர் பலகையொடு நிழல்படு நெடுவேடு ஏந்தி ஒன்னார். ஒண்படை கடுந்தார் முன்புதலை கொண்மார் நசைதர வந்தோர் நசைப்பிறக்கு ஒழிய வசைபட வாழ்ந்தோர் பலர்கொல் புரையில் நற்பனுவல் நால் வேதத்து அருஞ் சீர்த்தி பெருங் கண்ணுறை நெய்மலி ஆவுதி பொங்கப் பன்மாண் வீயாச் சிறப்பின் வேள்வி முற்றி யூபம் நட்ட வியன்கலம் பலகொல். யாபல கொல்லோ பெரும வாருற்று விசுபிணி கொண்ட மண்கணை முழவின் பாடினி பாடும் வஞ்சிக்கு நாடல் சான்ற மைந்தினோய் நினக்கே. பாடலின் விளக்கம். பல்யாகசாலை முதுகுடுமிப் பெருவழுதி புலவர் மன்னனை வினவுகிறார். பகைவரை அழித்து வசைபாட வாழ்ந்தவர் பலரா? இல்லை. தூண் நட்டு வேள்வி செய்து புகழ் பெற்றவர் பலரா? நீ சினம் மிக்கவன். அதனால் பகைவர் நாட்டில் தேர் நடத்தினாய். அந்தத் தேர்க்கால் பள்ளத்தில் கழுதை ஏர்பூட்டி உழுதாய். அவரது கோட்டைகளை அழித்தாய். பறவைகள் மேயும் விளை வயல்கள் உன் குதிரைக் குளம்புகளால் மிதிபட தேர் ஓட்டினாய். நடை பயில்வதும் பருத்த முதுகுக் கோட்டெறியும் பரந்த காலடியும் அழிக்கும் பார்வையும் ஒளி வீசும் கொம்புகளையும் கொண்டதுமான உன் யானைகளை ஊர் மக்கள் குடிப்பதற்காக பாதுகாக்கப்பட்ட குளத்தில் குளித்து திளைக்கும்படி செய்தாய். இப்படிப்பட்ட சீற்றம் கொண்டவன் நீ.
பொன் கேடயமும் வேலும் ஏந்தி பகைவர் நடத்திய காலாள் படையை வெல்லும் ஆசையோடு போரிட்டும் ஏமாந்தும் மக்கள் வசைபாட வாழ்ந்தவர் பலரா? அல்லது நால்வேதம் போற்றும் சிறப்புக் குழியில் நெய் ஊற்றி ஆவி பொங்க வேள்வி செய்து தூண் நட்டு சிறப்பு எழுதியவர் பலரா? கணை முழவினை முழக்கிக் கொண்டு உன்னைப் பாடும் பாடினியின் வஞ்சிப் பாடலை விரும்பும் வலிமை மிக்கவனே! உன்னைப் பொறுத்தமட்டில் யார் பலர்? இருவரும் இல்லை.
Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.